ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ சீக்கிரம் நம்ம சரவணன் மாறுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக வந்து நம்ம சரவணனுடைய மாற்றம் உண்மைதான். நம்ம சரவணன் பார்த்திங்கன்னா தான் அப்பா எனக்கு நல்லது தான் சொல்லுவாங்க. அவர் சொல்கிற விஷயம் எனக்கே யோசித்த பிறகு தான் தெரியுது. ஏன்னா ரம்யா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே வந்து அண்ணன் அண்ட் கார்த்திக் ரெண்டு பேரும் வந்து நிம்மதியாக இருக்க விடாமல் பண்ணுறதுக்காக. அப்போது என்னுடைய வாழ்க்கை என்ன, நான் வந்து பா பெருசாக நாமத்தை தான் போட்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம சரவணனுக்கு புத்திக்குள்ளே உரைச்சிருக்கு. இப்போது அதன்படி பார்த்திங்கன்னா வந்து நல்லா யோசித்து முடிவெடுத்து தான் அப்பா சொல்கிறது தான் சரி, தான் அப்பா வந்து எனக்கு வந்து எதிராக இருந்தாலும் நல்லது தான் நினைக்குவார், நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்குவாங்க, நான் வந்து கெட்டு போகணும் அப்படின்ற மாதிரி என் அப்பா நினைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சரவணன் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம ரம்யாவோட நிச்சயதார்த்த தாம்பூலம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம சண்முகம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், அப் அதை வந்து இதை அப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுடைய கதையை அப்படியே விட்டுட்டு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பொண்ணாக தேடி கண்டுபிடிச்சி அவங்களோடையும் பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தத்தை மா தட்டை மாற்றிடுறாங்க. இப்போது ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணனுக்கு நித்தி நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. ஆனால் கல்யாணம் யாராவது ஒருத்தரோட தான். ஆனால் கல்யாணம் நம்ம சரவணனுடைய எண்ணம், அதாவது சண்முகத்துடைய முடிவுப்படியா இல்லை ரம்யாவுடைய சதிப்படியா அப்படின்றதான் இதில் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. என்ன நடந்தாலும் நான் வந்து சரவணனை வந்து ரம்யா கழுத்தில் தாலி கட்ட விடவே போகிறதில்ல அப்படின்ற மாதிரி நம்ம சண்முகம் ஒரு பக்கம், அண்ணன் ஒரு பக்கம், கார்த்திக் ஒரு பக்கம், தான் அண்ணனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து போராட போகிறாங்க. இப்போது இவங்களுக்கெல்லாம் வந்து எதிராக, அதாவது இவங்களுடைய இவங்களுடைய இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து குறுக்க நின்றுக்கிட்டு இருக்கிறது நம்ம செண்பகவல்லி. இப்போது செண்பகவல்லி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் செய்கிறாங்க. ரம்யா தான் வந்து இந்த வீட்டுக்கு மருமக, ரம்யா தான் வந்து ஏற்ற மருமக, அவள் நிறைய சம்பாதிக்குவா, அவள் வந்து இந்த ஊருக்கே வந்து தாசில்தாரு அப்படின்ற மாதிரி வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்து கனவு காண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போவும் வந்து நம்ம செண்பகவல்லிக்கும் உண்மை தெரியும், ரம்யா எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது தான் புள்ள ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தானே ஒரு பெத்த தாய் நினைக்கணும். கார்த்தியும் செண்பகவல்லியுடைய புள்ள, சரவணனும் செண்பகவல்லியுடைய புள்ள. அப்போது கார்த்தியுடைய நிம்மதியை கெடுக்கிறதுக்காக இன்னொரு மருமக, அதாவது சரவணனை கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வருவா. அதை பார்த்துக்கிட்டு நம்ம செண்பகவல்லி சும்மா இருக்க முடியுமா? இருக்கிறாங்களே, அதுதான் நடக்கணும்னு ஆசைப்படுறாங்களே, இது எந்த வகையில் நியாயம்?
இப்போது அவள் என்ன தான் நடந்தாலும், அவள் தலை கீழே கால் மேலே தண்ணி குடித்தாலும் நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன், நான் பார்த்த பொண்ணை தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்குவேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு முடிவில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சண்முகத்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தப்பாக ஒரு வழியில் போயிட்டானே என் பையன் அப்படின்னு நான் நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அவன் கெட்டவனாகவே மாறிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் வந்து எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. திசை திரும்பி தடுமாறி தப்பாக போன வழியிலிருந்து நல்ல வழிக்கு வந்துட்டான் என் பையன். இனிமேல் எனக்கு எந்த கவலையுமே இல்லை, என் சொல் பேச்சு தான் அவன் கேட்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு தைரியத்தோடு வந்து நம்ம ச சண்முகம் பார்த்திங்கன்னா இருக்கார். நம்ம சண்முக வாத்தியாருடைய ஆசை கனவுகள், நம்ம அன்னத்துடைய ஆசை கனவுகள் எல்லாமே வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்மளுடைய ஆசையும். ஆனால் நம்ம ரம்யாவுடைய சதிப்படி தான் வந்து ரம்யாவை தான் வந்து நம்ம சரவண.